நீங்க பிறந்த மாதத்தை வைத்தே உங்க குணாதிசயங்கள் எந்த கடவுளை போன்றது என்று கணிக்க முடியும் தெரியுமா? ஜனவரி விநாயகர் பெற்றோரை சுற்றி பழம்பெற்ற புத்தி கூர்மை வாய்ந்தவர். பிப்ரவரி குபேரர் கஜானா முழுதும் பணத்தையும் வைர வைடூரியங்களையும் வைத்துக் கொண்டு ஏழை வேஷம் போடுபவர். மார்ச் முருகப்பெருமான் வேகமும் கருணையும் ரத்தத்தில் கலந்தது. ஏப்ரல் நாரதர் கலகம் செய்யும் குணம் உடையவர். மே பார்வதி தேவி நீங்க இருக்கும் இடத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பரவி இருக்கும். ஜூன் மகாலட்சுமி நீங்க இருக்கும் இடம் சொர்க்கம் போன்றது, செல்வத்தின் மறு அடையாளம். ஜூலை சூரிய தேவன் அழகிற்கு மறுபெயர், அனைவரையும் கவரும் பண்புடையவர். ஆகஸ்ட் துர்க்கை பயமின்றி துணிச்சலுடன் அனைத்து காரியங்களையும் செய்து முடிக்க வல்லவர். செப்டம்பர் அனுமான் உடல் வலிமையும் மன வலிமையும் நேர்மையும் உயிரினும் மேலானதாக எண்ணுபவர். அக்டோபர் ஸ்ரீ கிருஷ்ணர் லீலைகள் பல புரிபவர், மனதால் தூய அன்பு கொண்டவர். நவம்பர் கும்பகர்ணன் தனிமையையும் அமைதியையும் தூக்கத்தையும் விரும்புபவர், உண்மையான சகோதர பாசமுடையவர். டிசம்பர் சரஸ்வதி தேவி கல்வி அறிவில் சிறந்து விளங்குபவர்.